அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். என் பெயர் VS ரோமா. எதிர்பார்ப்பு பற்றி பார்ப்போம். அதிக எதிர்பார்ப்பு வைத்தால் அது நமக்கு ஏமாற்றத்தை தரும். ஏமாற்றத்தை தந்தால் நம்மால் தாங்க முடியாது. எதிர்பார்ப்புக்கு தயாராக இருந்தால் ஏமாற்றத்துக்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாணயத்தை சுழற்றிவிட்டால் எந்த பக்கம் விழுகின்றது என்பது நமக்கு தெரியவே தெரியாது. இப்படித்தான் வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு செயலும் இருக்கும். அந்த பதட்டத்திலேயே இருந்து பழக்கப்பட்டு விட்டோம் நாம் அனைவரும். எந்த பக்கம் விழுந்தால் என்ன என்ற மனப்பக்குவம் நமக்கு இருப்பதில்லை. அந்த மனப்பக்குவம் இருந்தால் தான் நமக்கு அமைதி கிடைக்கும். அது அறிந்து கொண்டு நாம் வாழ்வை ஓட்ட வேண்டும். என்னால் எல்லாம் முடியும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் வேண்டும் என்கின்ற சிந்தனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரது உள்ளங்களிலும் சதா ஓடிக்கொண்டே இருக்கும். அலை வீசிக்கொண்டே இருக்கும் எண்ண அலைகள். ஆனால் வயதான பிறகு அனைவருக்கும் என்ன தோன்றும் தெரியுமா? நாம் வாழ்வில் துன்பப்பட்டு பெற்றது அனைத்துமே வீண் என்று நினைக்க தோன்றும். நாம் வாழ்வில் துன்பப்பட்டு பெற்றது அனைத்துமே வீண் என்று நினைக்க தோன்றும். இது பெரும்பாலும் அனைவருக்கும் அப்படித்தான் என்ன தோன்றும். இப்படி இருந்தால் வாழ்வு இயல்பாக இருக்கும். இப்படி இருந்தால் வாழ்வானது இயல்பாக இருக்கும். நான் வாழ்வில் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு ஒரு இளைஞன் இருந்தான். நான் வாழ்வில் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டு ஒரு இளைஞன் இருந்தான். அவன் ஒரு துறவியை நாடிச் சென்றான். துறவியை கண்டதும் தனது அனைத்து புலம்பல்களையும் கொட்டி தீர்த்தான். சரி தம்பி, உன் வாழ்வில் உன் எதிர்பார்ப்பு என்னதான் சொல்லு அப்படின்னு கேட்டார். உடனே அந்த இளைஞன், எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் சாமி என்று சொன்னான். இளைஞன் என்ன சொன்னான்? எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் என்று சொன்னான். நீ மகிழ்ச்சியாய் இருக்க என்னெல்லாம் இழந்தாய் சொல்லு பார்க்கலாம் என்று கேட்டார் சுவாமியார். துறவி. இளைஞன் அமைதியாக இருந்தான். நீ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன எல்லாம் இழந்தாய் சொல்லு பார்க்கலாம் என்று அந்த துறவி இளைஞனை பார்த்து கேட்டார். இளைஞன் மூச்சு விடவில்லை, அமைதியாக இருந்தான்.
அதாவது நாம் ஏராளமான எதிர்பார்ப்புகளை சுமந்து கொண்டு இருக்கிறோம். நாம் ஏராளமான எதிர்பார்ப்புகளை சுமந்து கொண்டு வாழ்கிறோம். ஆனால் எதையுமே இழப்பதற்கு நாம் யாருமே தயாராக இல்லை. ஆனால் எதையுமே இழப்பதற்கு நாம் யாருமே தயாராக இல்லை. வாழ்வில் அது வேண்டும் இது வேண்டும் என்று ஆசைப்பட்டு, வாழ்வில் அது வேண்டும் இது வேண்டும் என்று ஆசைப்பட்டு நாம் எதுவுமே இழப்பதற்கு தயாராக இல்லை. எதுவுமே இழப்பதற்கு தயாராக இல்லை. பொதுவாக நாம் செய்யும் உதவிக்கு கூட நன்றியை எதிர்பார்க்கக்கூடாது. நாம் செய்யும் உதவிக்கு கூட மற்றவர்களிடமிருந்து நன்றி என்ற வார்த்தையை கூட நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அது கூட கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் எவன் வாழ்கின்றானோ அவன்தான் பக்குவ நிலை அடைந்தவன். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அன்பு இருக்க வேண்டும். அன்பு மிகுதியாக இருக்க வேண்டும். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் அன்பு மிகுதியாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இன்னொன்று சொல்கின்றேன், கேளுங்கள். எதிர்பார்ப்பை நாம் மறக்க வேண்டும், ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டும். எதிர்பார்ப்பை நாம் மறக்க வேண்டும், ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டும். எதிர்பார்ப்பை மறக்க வேண்டும், ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டும். அதிக கோபங்கள், அதிக வருத்தங்கள், அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ கற்றுக்கொண்டால் மனவேதனை குறைவாக இருக்கும். அதிக கோபங்கள், அதிக வருத்தங்கள், அதிக எதிர்பார்ப்புகள் இவை எல்லாம் இல்லாவிட்டால், அப்படி இருந்து வாழ கற்றுக்கொண்டால் மனவேதனை குறைவாக இருக்கும். மனவேதனை குறைவாக இருந்து வாழ்வை ஓட்டிக்கொண்டு ஓடலாம். எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதிலும் எதிர்பார்த்து என் காலங்கள் வீண். எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதிலும் எதிர்பார்த்து என் காலங்கள் வீண். எதையும் ஆசையோடு, எதையும் தனக்கு வேண்டும் என்ற மனநிலையோடு என் சிந்தனைகளை தூண்டிவிட்டு எதற்கெடுத்தாலும் எதிர்பார்ப்பு மிகுதியால் என் இதயம் படபடவென அடிப்பதை நான் வருத்தத்தோடு ஏந்தி கொண்டு என்னால் தாங்க முடியாத உணர்வுகளோடு எதற்கெடுத்தாலும் கோபத்தோடு என் வாழ்வை உருட்டினேன். என் நிம்மதி இல்லாத வாழ்வு என்னை திருத்தியது. என் நிம்மதியில்லாத வாழ்வு என்னை திருத்தியது. என் சாகும் வயதில் என்னை திருத்தி என்ன பிரயோசனம்? என் சாகும் வயதில் என்னை திருத்தி என்ன பிரயோசனம் என்று சிந்தித்து பார்க்கலாமா? சிந்தித்து பார்ப்போம். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS ரோமா.